அறிவியல் மற்றும் சாகசத்தின் எல்லையான அண்டார்டிகா கண்டத்தில் பண பரிவர்த்தனைக்கான அத்தியாவசிய தேவையும் உள்ளது. இங்கே மொத்தம் 2 ATMகள் உள்ளன. இந்த அதிநவீன இயந்திரங்கள் ராஸ் தீவில் அமைந்துள்ள மெக்மர்டோ ஸ்டேஷனில் நிறுவப்பட்டுள்ளன. இதுதான் அண்டார்டிகாவின் மிகப்பெரிய ஆய்வுத் தளமாகும். இந்த சேவை அமெரிக்காவின் புகழ்பெற்ற wells Fargo வங்கியால் வழங்கப்படுகிறது. இவை 1998ஆம் ஆண்டு முதல் பயன்பாட்டில் உள்ளன. கோடை காலத்தில் சுமார் 1000 ஊழியர்களுக்கும் கடுமையான குளிர்காலத்தில் பணிபுரியும் 200 நிரந்தர விஞ்ஞானிகள் மற்றும் பணியாளர்களுக்கும் இந்த ATMகள் நிதியுதவி அளிக்கின்றன. இரண்டு இயந்திரங்களில் ஒன்று முதன்மையாக செயல்படுகிறது, மற்றொன்று உபரி இயந்திரமாக, அதாவது பேக்கப்பாக உள்ளது. இந்த தொலைதூர இடத்தில் பழுதுபார்க்கும் குழுக்கள் உடனடியாக வந்து சேர்வது இயலாத காரியம் என்பதால் இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உள்ளது. இந்த ATMகள் அதிகபட்ச குளிரையும் சவாலான இணையதள இணைப்பையும் சமாளிக்கும் வகையில் சிறப்புடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. wells Fargo வங்கி சில ஆண்டுகளுக்கு ஒருமுறை அமெரிக்காவிலிருந்து தொழில்நுட்ப வல்லுநர்களை அனுப்பி உலகிலேயே மிகவும் தொலைதூர ATM பராமரிப்பு பணியை மேற்கொள்கிறது. அண்டார்டிகா பற்றி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நம்ம சேனலை ஃபுல் வீடியோ பாருங்க.